Hi friends, தடங்கலுக்குவருந்துகிறேன். ஒரு மன பிரச்சனை, மன குளைச்சல்னால, மன உளைச்சல்னால என்னால் உங்களை தொடர்பு கொள்ள முடியலை, வீடியோ வர முடியலை. மன கஷ்டம், ஏன்டா வாழ்கிறேங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. யாருக்காக வாழ்கிறோம், யாருக்காக சம்பாதிக்கிறோம், என்ன லைஃபுங்கிறதுனே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. வீட்டில் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன க களவு போயிடுச்சு. அதை போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுட்டு வந்தேன். ரெண்டாவது, இந்த வட்டம் என் தெருவில் எங்கள் ஏரியாவில் சாமி கும்பிட்றாங்க. அந்த சாமி கும்பிட்றதுல ஒரு ரெண்டு மூணு தடவை சாமி கும்பிட்டுருக்காங்க. ரெண்டு தடவை சாப்பிட்ருக்காங்க. அந்த ரெண்டு தடவை என் வீட்டில் கல்லெடுத்து எறிஞ்சிருக்காங்க. அது யார் என்னன்னு இன்ன வரைக்கும் தெரியாது. ஆனால் எரிஞ்சவனுக்காக நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா எரிஞ்சிட்டு ஓடி இருந்திருக்கேன். வெளியே வந்து பார்க்கும் போதெல்லாம் ஆள் இல்லை, கள்ளக்குடி எரியும் போதெல்லாம் ஆள் இல்லை. அது எனக்கு நல்லதாக தெரியுது. சரி, நம்ம தான் ஒரு லெவலுக்கு வந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்கேன். ரெண்டாவது, மன உளைச்சலுங்கிறது வந்து என் குடும்பத்தை கெடுத்த ஒரு விபச்சாரி மகன் பாரில் வேலை செய்கிறேன், ஒயின் ஷாப்பில். அப்படிப்பட்ட நாயை வந்து நான் ரெண்டு தடவை பார்த்தேன். அவன் பொண்டாட்டியே ஒரு ஆட்டோக்காரன் கூட கனெக்ஷனில் இருக்கு. அப்படிப்பட்டவனும் ரெண்டு தடவை என் கண்ணு முன்னால் பார்த்துட்டேன். அது ஒன்று என் குடும்பத்தை கெடுத்து. இப்போ நான் என் ஒய்ஃபோட நான் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் ஒரு பாரில் வேலை செய்கிற ஒரு விபச்சாரியோட மகன். அவங்க அம்மா எழுபத்தி ரெண்டுலேயே விபச்சாரம் பண்ண ஒரு பொம்பளையோட பையன். அவனோட டீட்டெயில்ஸ் வந்து நாளைக்கு நான் அடுத்து பார்ப்போம், சொல்ல முடிஞ்சால் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அவனை பற்றி பேசினாலே அருவருப்பாக இருக்குது. ரெண்டாவது, ஏன் சம்பாதிக்கிறேன்னே எனக்கு தெரியலை. நான் சம்பாதிக்கிறேன், ஏன் வேலை செய்யணும், ஏன் கடைக்கு போகணும், எனக்கு யாருமே இல்லை. தனிமைங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமையானதுங்கிறத அனுபவிச்சுட்டு இருக்கேன். நானாக சாப்பாடு ஆக்க, நானாக வேலை செய்ய, நானாக படுத்து எந்திரிக்க, எழுப்ப ஆள் இல்லாமல், தூங்க ஆள் இல்லாமல் நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு தூங்குறேன். காலைல எந்திரிக்கிறது நானாக நினைவு வந்து எந்திரிக்கிறேன். தூக்கம் வரல, அந்த குழப்பமாகவே இருக்குது, என்னன்னு தெரியல. ரெண்டாவது, வீடியோ டெய்லி போடணும்னு ஆசை. ஆனால் டெய்லி போடணும்னா எனக்கு மைண்டு செட்டே ஆக மாட்டேங்குது.
இதிலிருந்து போட ட்ரை பண்ணுறேன். ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஒவ்வொரு நேரமும் எனக்கு பேச்சுவார்த்தை கூட ஃப்ரெண்ட்ஸ் தனியாக இருக்கனால என்னமோ மாதிரி இருக்குது. அதனால் இதுலேருந்து வீடியோ அடிக்கொருக்க எடுத்துட்டு எப்போல்லாம் எனக்கு போடணும்னு தோணுதோ போட்டுகிட்டே இருப்பேன். விடாமல் சாப்பிட்றது எல்லாமே இனிமேல் நான் அன்றாட வாழ்க்கையை உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கேன். பார்ப்போம். சரியா? ம். இன்னும் அந்த கடைக்கு வந்து நான் என்ன பணம் கட்டிட்டே தான் இருக்கேன். பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு வரேன். இன்னும் கடை போடலை. பொருள் வாங்க, செராக்ஸ் மிஷின் வாங்குறதுக்கும் ஒரு ஒரு வேலையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு இருக்கேன். எந்த வழியில் பணத்தை லாபத்தை கொண்டு வரணுமோ அந்த வழியில் கொண்டு வந்துருக்கீங்க. அப்போ எவ்வளோ வேகமாக நான் கடை ஆண்டே உதவி பண்ணிட்டேன்னு பார்ப்போம். Thank you. மீண்டும் கூப்பிட்றேன். சரி, மாலை சந்தி நாளையா நாளையா தெரியல, சந்திப்போம். ஓகே, பாய். முடிஞ்சால் உதவி பண்ணுறவங்க என்னுடைய phone number triple eight three one four triple eight த்ரீக்கு கால் பண்ணி பேசிட்டு உதவி பண்ணுங்க. இங்கே ஒரு ஆள் போட்டிருக்காங்க, அவங்க அட்ரஸ் பேர் எதுவுமே எனக்கு தெரிவிக்கலை. பார்ப்போம். உங்களுடைய உதவிக்கு நன்றி. மேற்கொண்டும் உங்களுடைய கடை திறக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. அதுக்கடுத்து உங்கள் உதவி கேட்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.